விக்னேஷ் வணக்கம் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். சிந்தனை நம்ம என்ன பார்க்க போறோம்னா, tnpsc group 2 result எப்பொழுதும் சொல்லி tnpsc அஃபீஷியலாக இன்னைக்கு வந்து ஒரு பத்திரிகை செய்தியில் வந்து சொல்லியிருக்காங்க. எப்போ வெளியிட போறாங்க அப்படின்றத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். ஸோ மிக்சி ஓடுமா ஓடாதா அதை மட்டும் நம்ம பார்த்துக்குவோம், ரைட்டா? அதாவது ஜனவரி 12ஆம் தேதி tnpsc group 2 மெயின்ஸ்க்கான ரிசல்ட் வந்து கொடுக்கறதாக பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த பத்திரிகை செய்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய உருட்டுகள் உருட்டியிருப்பாங்க. இந்த வருஷம் நாங்கள் இவ்வளோ எக்ஸாம் வச்சோம், இவ்வளோ பேர் செலெக்ஷன் பண்ணியிருக்கோம், அப்படி இப்படி. ஏன் லீவு நாளில் கூட அந்த group 2 mains exam paper வந்து வேல்யூவேஷன் பண்ணிட்டு இருக்கோம், சீக்கிரமாக ரிசல்ட் விடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், புயல் வந்ததுனால டிலே ஆகி போச்சு, அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட உருட்டு உருட்டிருக்காங்க. அந்த உருட்டுலாம் தேவையில்ல, எப்போ ரிசல்ட் கொடுக்க போறீங்க அப்படின்ற கேள்விக்கு வந்து ஜனவரி 12ஆம் தேதி வந்து நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற பதில் சொல்லியிருக்காங்க. பத்திரிகை செய்தி முழுமையாக படிச்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எவ்வளோ உருட்டிருக்காங்க அப்படின்றது தெரியும். tnpsc group 2 exam எழுதிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ ஒரு மனசு திருப்தி. ஓகே, ஆனால் டிசம்பரில் வரல அப்படின்றது தெரிஞ்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பரில் கொடுக்குறதா சொன்னாங்க, இப்போ டிசம்பர் விட்டு ஜனவரிக்கு போயிட்டாங்க, ரைட்டா? ஆனால் ஜனவரியில் பொத்தாம் பொதுவாக சொல்லாமல் ஜனவரியில் டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஜனவரி 12ஆம் தேதி வந்து வெளியிடுறதுன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பொங்கலுக்கு முன்னாடி ஜனவரி 12ஆம் தேதி குரூப் 2 ரிசல்ட்டை வெளியிடுவாங்கன்னு சொல்லி நான் நம்புறோம். ஸோ அடுத்தது ஆனுவல் பிளானர் எப்போ கொடுப்பீங்க அப்படின்றத கண்டிப்பாக வந்து நம்ம கேட்டாகணும். ஸோ விரைவில் வந்து ஆனுவல் பிளானர் கூட கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா டிசம்பர் வந்து இறுதிக்குள்ளே கொடுத்துருவாங்க. எப்பவுமே வருஷம் வருஷம் கொடுத்துட்டு இருக்காங்க, அது ஆனுவல் பிளானர் வந்து வந்துடும், ரைட்டா? ஸோ குரூப் 2 ரிசல்ட்டை தான் நிறைய பேர் நம்ம எதிர்பார்த்துருந்தோம். ஸோ அது வந்து ஜனவரி 12ஆம் தேதி வரப்போகிறது. இந்த செய்தியை உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். வீடியோ புதுசாக மறக்காம லைக் பண்ணுங்கள். இந்த பத்திரிகை செய்தியில் என்னென்ன உருட்டு உருட்டிருக்காங்க அப்படின்றத படித்து பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.